Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். ஸோ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் சீரிஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் ஆல்ரெடி ஒரு 3 to 4 topics வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம பாலிட்டியில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிற இந்த டாபிக், பொது சிவில் சட்டம் அப்படிங்கிற இந்த ரொம்பவே ஒரு கான்ட்ரவர்சியலான இப்போ கரண்ட்டில் பேசுபொருளாக இருக்கக்கூடிய இந்த டாபிக் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ எப்போவுமே நம்ம வந்து ஒரு டாபிக் படிக்கிறோம் அப்படின்னா எதுக்காக அந்த டாபிக் நியூஸில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க வேண்டிய அந்த கண்டெக்ஸ்ட் தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த இப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடை பொறுத்தவரை இதை நம்ம படிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இப்போது ரீசெண்டாக உத்தரகாண்ட் அரசாங்கம் வந்து இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடை நடைமுறை வந்து படுத்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி மத்திய அரசாங்கம் நாடு முழுக்க இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த போகிறதுக்கான வேலைகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 இயர் லாஸ்ட் ஒரு 1 இயராகவே அந்த யூசிசி யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிற இந்த டாபிக் நமக்கு வந்து நியூஸில் இருக்குது. ஸோ இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிற இந்த விஷயம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம இந்த டாபிக் பார்க்குறதுக்கு முக்கியமான காரணம் என்ன, உத்தரகாண்ட் அரசாங்கம் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடை நடைமுறை வந்து படுத்திட்டாங்க. ஸோ இந்தியாவில் முதல் முதல்ல இப்போ இந்த civil code uniform civil code யார் கொண்டு வந்திருக்கா அப்படின்னா உத்தரகாண்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போது இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்தியர்கள் எல்லாமே வந்து எல்லா சட்டமுமே, இந்த கிரிமினல் சட்டமும் சரி சிவில் சட்டமும் சரி, ஓகேங்களா, நம்மளுடைய ராஜாக்கள் காலத்தில் எம்பரோட காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த சட்டங்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஹிந்துவா நீ வந்து சிவில் சட்டமும் சரி அதே மாதிரி வந்து கிரிமினல் சட்டமும் சரி நீங்கள் வந்து உங்களுடைய ரிலீஜன் படி வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹிந்துவாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான சிவில் சட்டமும் அதே மாதிரி கிரிமினல் சட்டமும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுடைய இதுக்கு படி ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கோடிஃபை பண்ணாமல் இருந்துச்சு. ஸோ சட்டம் அப்படிங்கிறது அங்கங்கே ஒவ்வொரு குழுக்களுக்கு ஒவ்வொரு மாதிரியான கிரிமினல் சட்டமும் சரி சிவில் சட்டமும் சரி தனித்தனியாக வந்து இருந்துச்சு. அதே மாதிரி அந்த தீர்ப்பு கொடுக்குற நபர் யாரோ ஸோ அவங்களுடைய டிஸ்கிரிஷன், ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பொறுத்தா வந்து சட்டம் வந்து இருந்துச்சு. ஸோ முதல் முதல்ல இந்தியாவில் பிரிட்டிஷ் அரசாங்கம் பிரிட்டிஷ் இந்தியாவை ஆட்சி செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்தியர்களுடைய சட்டத்தை வந்து கோடிஃபை பண்ணணும், ஒரு ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை முதல் முதல்ல கொண்டு வர்றாங்க. ஸோ இந்த முயற்சி எப்போ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா 1833 என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சார்ட்டர் ஆக்ட் அப்படிங்கிற பட்டய சட்டம் வந்து போடுறாங்க. ஸோ இந்த பட்டய சட்டத்தில் தான் வந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ லார்ட் மெக்கலே அப்படிங்கிற ஒரு தலைமையில் ஒரு லா கமிஷன் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. ஓகேங்களா. ஸோ லார்ட் மெக்கலே தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்தியாவில் இந்த சட்டங்களை கோடிஃபை பண்ணுறதுக்கு. ஸோ நான் சட்டங்களை பற்றி பேசும்போது ரெண்டு சட்டம் சொல்லியிருப்பேன். ஒன்று கிரிமினல் லா, இன்னொன்று சிவில் லா. கிரிமினல் சட்டம், சிவில் சட்டம் அப்படிங்கிற மாதிரி இரண்டு சட்டங்கள் வந்து சொல்லியிருப்பேன். ஓகேவா. ஸோ இப்போ இதில் இது ரெண்டுக்குமான வித்தியாசம் நமக்கு அடிப்படையில் தெரியணும். ஸோ இந்த டாபிக் பற்றி, இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிற இந்த டாபிக் பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு இந்த ரெண்டு சட்டங்களுக்கான வித்தியாசம் என்ன, யூனிஃபார்ம் இந்த சிவில் சட்டம்னா என்ன, அதே மாதிரி வந்து கிரிமினல் சட்டம்னா என்ன அப்படிங்கிற இந்த ரெண்டுமே நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ இப்போது கிரிமினல் சட்டம் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு நபர் வந்து கிரிமினல் குற்றங்கள் பண்ணுறாரு. ஸோ நம்மளுடைய இந்தியாவுடைய தண்டனை சட்டப்படி சில குற்றங்கள் எல்லாத்தையும் நம்ம கிரிமினல் குற்றம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி வச்சிருக்கோம். ஸோ கிரிமினல் குற்றம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு நபர் கொலை பண்ணுறது, அதே மாதிரி வந்து கொள்ளை அடிக்கிறது, இல்லை பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புறுத்தலில் ஈடுபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளுடைய அடிதடியில் ஈடுபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே நம்மளுடைய சட்டம்படி கிரிமினல் குற்றங்கள். ஓகேங்களா? ஸோ கிரிமினல் குற்றங்கள் அடுத்தவங்களுக்கு நீங்கள் டேரெக்டாக போய் தீங்கு விளைக்கிறீங்க இல்லையா, ஸோ இதுக்கு பேர் என்ன அப்படின்னா கிரிமினல் குற்றங்கள் அப்படிங்கிற இந்த விஷயம். ஸோ அப்போது சிவில் குற்றம்னா என்ன? ஸோ கிரிமினல் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ சிவில் லா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து சிவில் குற்றம் அப்படின்னா சொத்து தகராறு இருக்குது, அதே மாதிரி வந்து கல்யாணம் சம்மந்தமான விஷயங்கள், டைவோர்ஸ் சம்மந்தமான விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு நபருடைய அந்த பர்சனல் மேட்டர் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அவருடைய அந்த பர்சனல் மேட்டர் சம்மந்தமான விஷயங்கள். ஸோ அதெல்லாமே, அதே மாதிரி சொத்து தகராறு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே எதுக்குள்ளே வரும் அப்படின்னா சிவில் சட்டத்துக்குள்ளே வரும். ஓகேவா? ஸோ நான் சொன்னேன் இல்லையா, பிரிட்டிஷ் அரசாங்கம் 1835லேருந்து இந்தியாவுடைய சட்டத்தை வந்து கோடிஃபை பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க இந்த ரெண்டு சட்டத்தில் எந்த சட்டத்தை மட்டும்தான் கோடிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா கிரிமினல் சட்டத்தை மட்டும்தான் கோடிஃபை பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ 1835 ஆரம்பித்து 1860 அந்த ப்ராசஸை பண்ணி முடிச்சு அந்த ஒட்டுமொத்த சட்டத்துக்கு பேர் என்ன வைக்கிறாங்க அப்படின்னா IPC Indian penal code, இந்திய தண்டனை சட்டம் அப்படிங்கிற மாதிரி அந்த மொத்த சட்டத்துக்கு வந்து பேர் வைக்கிறாங்க. ஸோ அந்த ஐபிசிக்குள்ளே தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரை நம்ம அந்த ஐபிசி தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். 1860 கொண்டு வரப்பட்ட ஐபிசி தான் நம்ம இப்போ கரண்ட்ல வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஜூலை 1ஆம் தேதி முதல் நம்ம அந்த அரசாங்கம் வந்து இந்த 3 சட்டங்கள், புது சட்டங்கள் வந்து கொண்டு வந்தாங்க இல்லையா, அது நடைமுறைக்கு வந்துருச்சு. பட் இன்னும் இருந்தாலும் இந்த பெண்டிங்கான கேசஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்குமே நம்ம என்ன சட்டம் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் ஐபிசி இந்தியன் பீனல் கோடு தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இந்திய தண்டனை சட்டம் 1860 தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு கிரிமினல் குற்றத்துக்கும் என்னென்ன தண்டனை அப்படிங்கிறத இதில் வந்து பேசியிருப்பாங்க. இப்போ ஒரு நபர் வந்து கொள்ளையடிக்கிறார் அப்படின்னா அவருக்கு அதே தண்டனை தான். இப்போ ஹிந்து கொள்ளையடிச்சாலும் அதே தண்டனை தான், இல்லை முஸ்லீம் கொள்ளையடிச்சாலும் அதே தண்டனை தான். இந்த மாதிரி யார் கொள்ளையடிச்சாலும் அவருக்கு அதே தண்டனை தான். அதே மாதிரி ஒரு நபர் வந்து கொலையில் ஈடுபடுறாரு இல்லை திருட்டில் ஈடுபடுறாரு அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து கிரிமினல் குற்றம் படி ஒரே ஒரு தண்டனை தான். ஓகேங்களா? ஸோ ஐபிசியில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுதான் வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய குடிமகன்கள் எல்லாருக்குமே, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன ஜாதியாக இருந்தாலும் சரி, என்ன மதமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எதாக இருந்தாலும் இந்தியாவுக்குள்ளே உள்ள குடிமகன்கள் வந்து ஒரு விஷயம் ஒரு இது பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து என்ன கிரிமினல் குற்றம் பண்ணாங்க அப்படின்னா அந்த கிரிமினல் குற்றத்துக்கு ஒரே தண்டனை தான். ஸோ அப்போது இந்தியாவை பொறுத்தவரை கிரிமினல் லாக்கு வந்து ஒரே தண்டனை தான். ஆனால் இந்த சிவில் லாவை பொறுத்தவரை எல்லாத்துக்கும் ஒரே தண்டனை கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்போது சிவில் லாவை பொறுத்தவரை ஒவ்வொரு ரிலீஜனுக்கும் தனியான சிவில் லா இருக்குது. இந்தியாவை பொறுத்தவரை கிரிமினல் சட்டம் மட்டும்தான் பொது கிரிமினல் சட்டம் நடைமுறையில் இருக்குது. ஆனால் சிவில் சட்டத்தை பொறுத்தவரை எல்லாருமே வந்து அவங்களே தனி சட்டம், பர்சனல் லான்னு சொல்லுவாங்க. இப்போது ஹிந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து ஹிந்து கோட் பில் அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்குது, அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதில் வந்து இந்த மாதிரியான ஹிந்துக்களுக்கு இந்த சிவில் சம்மந்தமான விஷயத்தில் எல்லாத்துலேயுமே வந்து அதில் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி முஸ்லீம்ஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து ஷரியத் லா அப்படின்னு சொல்லிட்டு குரானை பேஸ் பண்ணால் ஒரு லா வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி கிறிஸ்டின் எடுத்துட்டிங்க அப்படின்னா கிறிஸ்டியானிட்டிக்கும் தனியாக ஒரு லா இருக்குது, பைபிளை பேஸ் பண்ணி தனியாக ஒரு சிவில் லா இருக்குது. அதே மாதிரி சீக்ஸ், பாரிஸ், இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதத்தவர்களும் அவங்களுடைய மதத்தின் அடிப்படையில் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்சனல் லா வந்து இது பண்ணுறாங்க. முஸ்லீம்ஸ்க்கு வந்து இந்த மேரேஜ் இது விஷயம் ஒரு மாதிரி இருக்கும், அதே மாதிரி டைவோர்ஸ்க்கான விஷயங்கள் ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ சொத்து கொடுக்குறது, இப்போ ஒரு அப்பாவுடைய சொத்து யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ போகணும் அப்படிங்கிறதுல வந்து சில மதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு வந்து ஷேர் இருக்கும், இன்னும் சில மதத்தில் பெண்களுக்கு வந்து ஷேர் இருக்காது. இந்த மாதிரி இந்தியாவில் சிவில் சட்டத்தில் இவ்வளோ வேறுபாடுகள் இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நம்ம சிவில் சட்டத்தை பொறுத்தவரை பர்சனல் லா வந்து ஃபாலோ பண்ணுறோம், தனி சட்டம் வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஒவ்வொரு நபரும் அவங்களுடைய ரிலீஜன் என்ன சொல்லியிருக்கோ அந்த ரிலீஜனை பேஸ் பண்ணி நம்ம வந்து இந்த பர்சனல் லா வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஒவ்வொரு மதத்தவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான இந்த சிவில் சட்டம் வந்து இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும். அப்போது இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட், பொது சிவில் சட்டத்துடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா இந்த தனிநபருடைய சட்டத்தை எல்லாத்தையுமே தூக்கிட்டு இந்தியா முழுக்க உள்ள சிவில் சம்மந்தமான விஷயங்களுக்கு ஒரே சட்டம் கொண்டு வர்றதான் வந்து இந்த பொது சிவில் சட்டம். நீங்கள் வந்து கிறிஸ்டினா இருங்க, முஸ்லீமாக இருங்க, ஹிந்துவாக இருங்க, யாராக வேணாலும் இருந்துட்டு போங்க, நீங்கள் ஒரு சிவில் குற்றம் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே தண்டனை. ஓகேவா? ஸோ அதுக்காக உள்ள ஒரு விஷயம் தான் என்னென்னா இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது. ஸோ இனிமேல் வந்து ஒன்ஸ் யூனிஃபார்ம் சிவில் கோட் நடைமுறைக்கு வந்துடுச்சு அப்படின்னா மேரேஜ் அப்படிங்கிறது எல்லா ரிலிஜனுக்கும் ஒரே ப்ராசஸில் தான் இருக்கும். அதே மாதிரி டைவர்ஸு, அதுக்கப்புறம் சொத்து சம்மந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி A to Z எல்லா பர்சனல் சம்மந்தமான லாஸும் இன்னுமே வந்து ஒரே மாதிரியாக தான் இருக்க போகுது. ஸோ அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது. ஸோ பிரிட்டிஷர்ஸ் வந்து ஏன் கிரிமினல் லாஸை மட்டும் இது பண்ணிவிட்டு சிவில் லாவை தொடலை அப்படின்னா, ஸோ அந்த காலத்தில் அதுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்து வந்துச்சு. ஸோ அதே மாதிரி மதத்துறை நம்பிக்கையில், ஏன்னா 1857 ரிவோல்ட்டே நம்ம வந்து பார்த்துருப்போம். சோசியல் ரிஃபார்மில் ஈடுபட்டதுனால தான் வந்து என்ன மதத்தின் இதில் தலையிடுறாங்க அப்படிங்கிறதுனால தான் வந்து நிறைய பேர் வந்து பிரிட்டிஷ் எதிர்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி 1857 ரிவோல்ட்டை நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ மதத்து மேலே கை வைக்க வேணாம், ஏன்னா பர்சனலாக அப்படிங்கிறது ஒவ்வொரு மத மக்களுடைய மத நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்குது. ஸோ அதனால் அதில் கை வைக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் பிரிட்டிஷ் என்ன பண்ணல, அந்த பர்சனலாகவே வந்து தொடாமல் வந்து இருந்தாங்க. ஸோ இப்போது இந்த ஒவ்வொரு பர்சனலாவிலையும் சம்திங் ஏதோ ட்ராபேக்ஸ் இருக்குது. சில பர்சனலாக பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக எல்லா பர்சனலாமே வந்து பெண்களுக்கு எதிராக இருக்குது, பெண்களை வந்து அடக்குமுறை பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் பெண்களுக்கு ஈக்குவாலிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொது சிவில் சட்டம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. ஸோ ஒன்ஸ் இந்த பொது சிவில் சட்டம் வந்துருச்சு அப்படின்னா இனி மேரேஜ், அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே ஒரே சட்டம் தான் இருக்கும். ஸோ அதுக்கு பேர் தான் என்னென்னா இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இந்தியாவை பொறுத்தவரை இப்போ உத்தரகாண்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி கோவாவில், ஸோ இதுக்கு முன்னாடி கோவாவில் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட் வந்து இருக்குது. ஸோ அது எப்படி வந்துச்சு அப்படின்னா இந்தியாவில் கோவாவை 1962 வரை, 1896 வரை கோவா யார் ரூல் பண்ணா அப்படின்னா பிரிட்டிஷர்ஸ் வந்து போர்ச்சுகீஸ் வந்து ரூல் பண்ணாங்க. எப்போ வர 1962 வரை கோவாவை போர்ச்சுகீசியர்கள் வந்து ரூல் பண்ணாங்க. ஸோ அந்த சமயத்தில், ஸோ போர்ச்சுகீசியர்கள் ரூல் பண்ண அந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ என்ன முக்கியமாக நடக்குது அப்படின்னா கோவாவில் யூனிஃபார்ம் சிவில் சட்டத்தை போர்ச்சுகீசியர் வந்து நடைமுறையில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ ஒன்ஸ் போர்ச்சுகீசியர்கள் இந்தியா விட்டு போனதுக்கப்புறமாவும் கோவா விட்டு போனதுக்கப்புறமாவும் இன்னும் கோவாவில் இது வந்து நடைமுறையில் இருக்குது. ஸோ இப்போது முதல் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா யார் இந்தியாவில் ஸ்டேட்டில் உத்தரகாண்ட் ஸ்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதான் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடை பார்த்தோன்னா ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அடுத்து இப்போது மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் யார் யாருக்கு என்ன லா ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா Hindu succession law. So Hindu succession law 1956 அப்படிங்கிற ஒரு லா வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்து, சீக், புத்திஸ்ட் இந்த மாதிரியான மதத்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே உள்ள பர்சனலாக என்ன அப்படின்னா இந்த ஹிந்து சக்சஷன் ஆக்ட் 1985 அப்படிங்கிறது. அதே மாதிரி முஸ்லீம் பர்சனலாக வந்து முஸ்லீம்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் சக்சஷன் ஆக்ட் அப்படிங்கிற இந்த ஆக்ட் வந்து கிறிஸ்டின், பார்சி இவங்க எல்லாமே வந்து இந்தியன் சக்சஷன் ஆக்ட் அப்படிங்கிற இந்த ஆக்ட் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அடுத்து ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் தான் வந்து இப்போ கரண்ட்டில் ஹிந்துஸ் இந்த மாதிரியான மக்கள் இருக்காங்களே இவங்களுக்கான மேரேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள் பற்றிலாம் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதான் வந்து கரண்ட்டில் இப்போ இருக்க லா. ஸோ இப்போது நம்ம வந்து உத்தரகாண்டில் யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தோம் இல்லையா. இப்போது முதல்ல யூனிஃபார்ம் சிவில் கோட் உத்தரகாண்டில் கொண்டு வந்திருக்க யூனிஃபார்ம் சிவில் கோட சில முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த சட்டம் உத்தரகாண்ட் அரசாங்கம் கொண்டு வந்திருக்க இந்த சட்டம் யார் யாருக்கெல்லாம் அப்ளிகேபிள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ உத்தரகாண்டில் வசிக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அப்ளிகேபிள் ஆகும். உத்தரகாண்டில் வசிக்கக்கூடிய எல்லா இனம், எல்லா மொழியை பேசுகிற எல்லா மக்களுக்குமே வந்து இந்த சட்டம் வந்து அப்ளிகேபிள் ஆகும். பட் யாருக்கு மட்டும் அப்ளிகேபிள் ஆகாது அப்படின்னா உத்தரகாண்டில் உள்ள ட்ரைபல் பீப்புள். ஸோ உத்தரகாண்டுடைய பழங்குடியின மக்கள் இருக்காங்க இல்லையா, ட்ரைபல் பீப்புள். ஸோ உத்தரகாண்டுடைய ட்ரைபல் பீப்புளுக்கு இந்த சட்டம் வந்து அப்ளிகேபிள் ஆகாது. ஓகேவா? ஸோ மெயினாக யாருக்கு அப்ளிகேபிள் ஆகாது? உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு அப்ளிகேபிள் ஆகாது. ஏன்னா நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனில் 5வது அட்டவணையிலையும் 6வது அட்டவணையிலையும் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பழங்குடியின மக்களுக்கு அவங்க அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய பண்பாடை பாதுகாக்கிற விதமாக எல்லா விஷயங்களுமே அவங்க வந்து பண்ணிக்கலாம். ஸோ மத்திய அரசாங்கம் கொண்டு வர சட்டமும் சரி, அதே மாதிரி மாநில அரசாங்கம் கொண்டு வர சட்டமும் சரி, டேரெக்டாக இந்த பழங்குடியினர் மேலே அப்ளிகேபிள் ஆகாது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய 5வது அட்டவணையிலையும் 6வது அட்டவணையிலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய ட்ரைபல் பீப்புளுக்கு மட்டும் இந்த சட்டம் வந்து அப்ளிகேபிள் ஆகாது. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து marriage and live in relationship இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கும் வந்து அங்கீகாரம் கொடுக்குறாங்க. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா இப்போ லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னா தெரியும், கல்யாணம் பண்ணிக்காமே வந்து மேரேஜ் அஃபிஷியலாக மேரேஜ் பண்ணிக்காமே வந்து ஒரு ஆணும் பெண்ணும் வந்து ஒரே வீட்டில் வாழ்றதுக்கு பேர் தான் லிவிங் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது. ஸோ இந்த சிவில் இந்த ஆக்டை பொறுத்தவரை உத்தரகாண்டில் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் யார் யாராக இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணணும்னா அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஓகேவா? ஸோ அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதுலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும். இந்த மாதிரி நாங்கள் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம் அப்படிங்கிறத அவங்க வந்து கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இன்கேஸ் ஸோ மேரேஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ மேரேஜ்லேருந்து ஒரு 60 டேஸ்க்குள்ளே, ஸோ மேரேஜ் நடந்ததுலேருந்து ஒரு 60 நாளைக்குள்ளே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அதையும் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும். பட் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இதில் ஒன்லி மேரேஜ் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே ஆண் பெண் இவங்க ரெண்டு பேரும் பண்ணிக்கிற மேரேஜை மட்டும் தான் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சேம் செக்ஸ் மேரேஜ் இருக்கு இல்லையா, ஒரு ஆண் ஒரு ஆணை, ஒரு பெண் பெண்ணை, இந்த மாதிரி சேம் செக்ஸ் மேரேஜுக்கு இதில் அப்ரூவல் வந்து கொடுக்கல. அதே மாதிரி எல்ஜிபிடி கம்யூனிட்டிஸ் இருக்காங்க இல்லையா, LGBT, lesbian, bisexual, K, transgender, இந்த எல்ஜிபிடி கம்யூனிட்டிக்கும் என்ன பண்ண அப்படின்னா இதில் வந்து அப்ரூவ் கொடுக்கல. ஸோ எல்ஜிபிடி கம்யூனிட்டி என்ன பண்ண முடியாது அப்படின்னா மேரேஜ் வந்து பண்ணிக்க முடியாது. ஸோ இதில் மேரேஜ் அப்படிங்கிறது மேல் ஃபீமேல் இவங்க ரெண்டு பேரும் பண்ணிக்கிறது மட்டும் தான் மேரேஜ் அப்படிங்கிற மாதிரியும், எல்ஜிபிடியோடைய அந்த ரைட்ஸ் வந்து இந்த இதில் வந்து இன்க்ளூட் வந்து பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சில மேரேஜ் ப்ராக்டிஸை இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிரிமினலைஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இந்த நிக்கா ஹலாலா, அதே மாதிரி ட்ரிபிள் தலாக் அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான இது கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ இந்த இப்போ ரீசெண்டாக ஒரு 2 to 3 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய 2018 நினைக்கிறேன் நம்முடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த ட்ரிபிள் தலாக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அபாலிஷ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக, அதை வந்து ப்ராஹிபிட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ ட்ரிபிள் தலாக் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா முஸ்லீம் இதில் தலாக் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அதோடைய ப்ராசஸ் வேறு. பட் இப்போ அதெல்லாமே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரே இதில் ஸோ தலாக் தலாக் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூணே மூணு வார்த்தை சொல்லி அவங்க வந்து டைவர்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணால் மேரேஜ் ரிலேட்டடாக ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அதை கிரிமினலைஸ் வந்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா bigamy, polygamy. So bigamy, polygamy அப்படிங்கிற இந்த இரண்டு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அபாலிஷ் வந்து பண்ணுறாங்க. ஸோ பாலிகேமி அப்படிங்கிறது ஒரு ஆண் பல பெண்களை திருமணம் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அதுக்கு பேர் தான் என்ன பாலிகேமி அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி பைகேமி, ஸோ பாலிகேமி, பைகேமி இந்த இரண்டு விஷயத்தையும் வந்து தடை பண்ணுறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் இது பண்ணுறாங்களோ அவங்க மேலே சட்டப்படி இந்த இது மூலியமாக ஆக்ஷன் வந்து எடுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ்லேயும் சில விஷயங்கள் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு வந்து பெற்றோர்களுடைய ப்ராப்பர்ட்டியில் ரைட்ஸ் வந்து கிடைக்காது. ஆண்களுக்கு மட்டும் தான் ரைட்ஸ் கொடுப்பாங்க. பெண்களுக்கு வந்து தந்தையோட சொத்துல வந்து மதிப்பு சொத்துல வந்து எதுவுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கம்பல்சரியாக பெண்களுக்கு வந்து என்ன பண்ணணும், தந்தையோட சொத்துல இருந்து ஒரு பங்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து இதில் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உத்தரகாண்டுடைய அந்த சிவில் சட்ட யூனிஃபார்ம் சிவில் கோடைய முக்கியமான விஷயங்கள். ஸோ இப்போது நமக்கு கொஷின் கேட்டாங்க அப்படின்னா எப்படி கேட்பாங்க அப்படின்னா யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வரலாமா வேணாமா, இந்தியாவில் யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வரலாமா வேணாமா அப்படிங்கிறதா வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் அந்த செஷன் முடிஞ்சு என்ன பண்ணுங்கள், யூனிஃபார்ம் சிவில் கோட் வந்து கொண்டு வரலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கொஷினுக்கு ஆன்சர் எழுதுங்க. ஓகேங்களா? நான் ஸ்ட்ரக்சர் சொல்கிறேன், அந்த ஸ்ட்ரக்சருக்கு நீங்கள் ஆன்சர் எழுதி பாருங்கள். ஸோ யூனிஃபார்ம் சிவில் கோட்னா என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிஃபார்ம் சிவில் கோட் தேவை, அது வந்து கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறதுக்கு பாசிட்டிவாக ஒரு 5 பாயிண்ட்டு. அதே மாதிரி யூனிஃபார்ம் சிவில் கோட் வந்து வேணாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு 5 பாயிண்ட் வந்து நீங்கள் எழுதி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு யூனிஃபார்ம் சிவில் கோட் ஏன் வேணும் அப்படிங்கிறதுக்கு நான் பாயிண்ட் சொல்கிறேன். அதே மாதிரி ஏன் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வரக்கூடாது, அது கொண்டு வந்தாங்கன்னா என்ன பிரச்சனை அப்படிங்கிறதுக்கும் நான் வந்து பாயிண்ட் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ பாயிண்ட் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ முதல்ல என்ன ரீசனுக்காக யூனிஃபார்ம் சிவில் கோட் வந்து கொண்டு வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ முதல்ல என்ன அப்படின்னா இது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷன் மேண்டேட். ஸோ நம்மளுடைய அரசியலமைப்பு நம்மளுடைய அரசாங்கத்துக்கு என்ன பண்ணுது அப்படின்னா வழிகாட்டுதில்லை. ஸோ நம்ம டிபிஎஸ்பியில் படிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ டிபிஎஸ்பியில் அந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டிபிஎஸ்பி. நம்மளுடைய அரசியலமைப்பில் டிபிஎஸ்பியில் ஆர்டிக்கிள் 44 நம்மளோட அரசியலமைப்பில் டிபிஎஸ்பியில் ஆர்டிக்கிள் 44 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரசியலமைப்பு வந்து நம்மளுடைய கவர்மெண்ட்டுக்கு வழிகாட்டுது, ஸ்டேட்டுக்கு வந்து வழிகாட்டுது. என்ன சொல்லுது அப்படின்னா கவர்மெண்ட் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடை கொண்டு வர்றதுக்கு சில வழிமுறைகள், சில முயற்சிகள் வந்து எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ கவர்மெண்ட் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடை இந்தியா முழுக்க ஒரே சிவில் சட்டம் கொண்டு வர்றதுக்கு சில முயற்சிகள் வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனில் ஆர்டிக்கிள் 44 ஓகேங்களா? ஸோ ஆர்டிக்கிள் 44 வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போது இது என்ன அப்படின்னா ஒரு அரசாங்கத்துடைய கடமையாக இருக்குது. பட் என்ன பிரச்சனை, என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இது வந்து நம்முடைய அரசியலமைப்பு 1950 கொண்டு வரும்போதே சொல்லிட்டாங்க.
பட் டிபிஎஸ்பியில் ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க அப்படின்னா அது வந்து கம்பல்சரியாக பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. இதே இது ஒரு விஷயத்த நம்மளுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா அது 100% கம்பல்சரி வந்து கவர்மெண்ட் வந்து பண்ணணும். ஆனால் டிபிஎஸ்பி அப்படிங்கிற ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி தான், இதெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழிகாட்டுதல் தான். நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் என்ன பண்ணுது, நம்மளுடைய அரசாங்கத்துக்கு வழிகாட்டுது, நீங்கள் இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து வழிகாட்டுது. ஸோ அதில் தான் என்னென்னா ஆர்டிகிள் 44 ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிகிள். ஸோ கண்டிப்பாக டிபிஎஸ்பி இந்த விஷயம் பற்றி கொஸ்டின் கேட்குறாங்க, யூனிஃபார்ம் சிவில் கோட் பற்றி கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஆர்டிகிள் 44 மென்ஷன் பண்ண மறந்துடக்கூடாது. ஓகேவா? ஸோ பாலிட்டியில் எங்கெங்கெல்லாம் வந்து ஆர்டிக்கலை கோட் பண்ண முடியுதோ அங்கெல்லாம் வந்து ஆர்டிக்கலை கோட் பண்ணுங்கள். ஒவ்வொரு இடத்துலையும். ஸோ ஒரு சின்ன சின்ன இடத்துலையும் வந்து ஆர்டிக்கல் கோட் பண்ண முடியுது, உங்களுக்கு அந்த விஷயம் சம்மந்தமான ஆர்டிக்கல் தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு இந்த சின்ன சின்ன வேல்யூ அடிஷன் தான் வந்து உங்களுக்கு மார்க்கை கடைசியில் பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். ஓகேவா? ஸோ அப்போது இது என்ன அப்படின்னா இது வந்து கான்ஸ்டிடியூஷன் மேண்டேட், அரசியலமைப்பு நம்மளுடைய அரசாங்கத்துக்கு என்ன பண்ணியிருக்கு, வழிகாட்டி இருக்குது. ஸோ அதனால் இதை ஃபாலோ பண்ண வேண்டியது நம்ம அரசாங்கத்துடைய கடமை. ஓகேங்களா? ஸோ அப்போ அதனால் என்ன பண்ணணும், கவர்மெண்ட் வந்து இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிற இந்த விஷயத்தை வந்து கொண்டு வரணும். அடுத்து என்னன்னா செக்குலரிசம் அப்படிங்கிறது. ஸோ இந்தியா அப்படிங்கிறது என்ன கண்ட்ரி, இந்தியா அப்படிங்கிறது ஒரு செக்குலார் கண்ட்ரி. இந்தியா அப்படிங்கிறது ஒரு மதச்சார்பற்ற நாடு. நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன்லேயே பிரியாம்பிள் என்ன சொல்கிறோம், India is a sovereign socialistic secular டெமோக்ராட்டிக்னு சொல்கிறோமா. அப்போ இந்தியா அப்படிங்கிறதுனா ஒரு மதச்சார்பற்ற நாடு. ஸோ மதச்சார்பற்ற நாடு அப்படின்னா அந்த நாட்டுக்கு மதமே அந்த நாடு வந்து என்ன பண்ணக்கூடாது, எல்லா மதத்தையும் வந்து ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும். ஒவ்வொரு மதத்துக்கும் ஸ்பெஷல் அங்கீகாரம் கொடுக்குறது, இந்த மாதிரி ஸ்பெஷல் லா கொடுக்குறது வந்து கூடாது இல்லையா? ஸோ அப்போ அதனால் இந்தியாவை நம்ம வந்து உண்மையான ஒரு செக்குலர் கண்ட்ரியாக மாற்றணும். இந்தியா வந்து உண்மையான செக்குலர் கண்ட்ரியாக மாற்றணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக என்ன பண்ணணும், இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வந்தால் மட்டும்தான் எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரியான சிவில் சட்டம் வந்து இருக்கும். ஸோ இப்போது ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு சிவில் சட்டம் இருக்கு இல்லையா? அப்போ அதனால் என்ன ஏற்படுது, அதனால ஒரு ஏற்றத்தாழ்வு வந்து ஏற்படுது. ஸோ ஒவ்வொரு இதையும் வந்து ஒவ்வொரு மதத்தையும் அரசாங்கம் வந்து ஒவ்வொரு மாதிரியாக பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஒன்ஸ் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்தியாவில் வந்து செக்குலரிசம் ப்ரொமோட் ஆகும். ஏன்னா இந்தியாவில் கிரிமினலாக வந்து ஓகே, இப்போ வந்து கிரிமினலாக வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் சிவிலாக மட்டும் வேறு வேறு மாதிரி இருக்குது. அதனால் அதுவும் எது அடிப்படையில், மதத்தின் அடிப்படையில் வேறு வேறு மாதிரி இருக்கிறதுனால இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா இந்தியாவுடைய செக்குலரிசத்தை வந்து பாதிக்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போது இந்தியாவுடைய செக்குலரிசத்தை ப்ரொமோட் பண்ணணும், செக்குலரிசத்தை மேம்படுத்தணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும், இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் வந்து கொண்டு வரணும். இந்தியாவுடைய இந்த மதச்சார்பின்மையை நம்ம இன்னும் தூக்கி பிடிக்கிறதுக்கு, மதச்சார்பின்மையை இன்னும் மேம்படுத்துறதுக்கு நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும், இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் வந்து கொண்டு வரணும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நேஷ்னல் யூனிட்டி. ஸோ இப்போ இந்தியாவில் அதிகமான மத கலவரங்கள் வந்து ஏற்படுது. ஸோ இந்தியாவில் இப்போ அதிகமான மத கலவரங்கள் ஏற்படுது. ஸோ அந்த மத கலவரங்கள் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மக்களும் வந்து ஒவ்வொரு மாதிரியாக பிரிஞ்சு இருக்கிறதுனால தான். ஸோ இப்போது நம்ம வந்து ஒரே சிவில் சட்டம் வந்து கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்தியாவில் உள்ள எல்லா மக்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய அந்த மதம் சார்ந்த அந்த சட்டங்களை தூக்கி போட்டு இந்தியாவுடைய அந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்து இது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் என்ன ஏற்படும் அப்படின்னா அவங்களுக்கு இடையில வந்து இந்த மாதிரியான மத சண்டைகள், ஜாதி சண்டைகள்லாம் வந்து ஏற்படாது. ஸோ எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஒரே ஒரு யூனிட்டியாக ஒரு ஒற்றுமையாக இருந்து அந்த சட்டத்தை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அப்போ இது மூலியம் என்ன ஆகும் அப்படின்னா இந்தியாவுடைய தேசிய ஒருமைப்பாடு வந்து வளரும், நேஷனல் இன்டெகிரிட்டி. ஓகேங்களா? So national integrity, national unity வந்து வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வரதுக்கு இன்னும் ரொம்ப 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 முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா gender justice. So gender justice அப்படிங்கிறது பாலின நீதி. இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த பர்சனலாக இந்த தனி சட்டம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு மதம் சார்ந்த சிவில் சட்டம். ஸோ இதனால் என்ன பிரச்சனை அப்படின்னா இதில் எல்லா மதத்துலையுமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பெண்களுக்கு அநீதி இழைக்கிற மாதிரி தான் ஒரு சட்டம் இருக்குது. இந்த சட்டம் வந்து ஒரு பேட்ரியார்கல் மைண்ட்ஸோட, ஒரு ஆணாதிக்க சிந்தனையோட, அதே மாதிரி வந்து பெண்களை ஒடுக்குற மாதிரி, ஸோ பெண்களுக்கு வந்து சொத்து கொடுக்காதது, அதே மாதிரி மேரேஜ் விஷயத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ரைட்ஸ் கொடுக்காம இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மதங்கள் ஃபாலோ பண்ணுற ஆல்மோஸ்ட் எல்லா பொது சட்டமே வந்து எப்படி தான் இருக்குது அப்படின்னா, சிவில் சட்டம் எப்படி தான் இருக்குது அப்படின்னா பெண்களை அடிமைப்படுத்துகிற மாதிரி, பெண்களுக்கு வந்து ரைட்ஸை குறைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் ஒன்ஸ் வந்து நம்ம இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கும் எல்லா ரைட்ஸும் கிடைக்கும். ஸோ ஆண்களுக்கு ஈக்குவல், இப்போ ஆண்களுக்கு வந்து பெற்றோருடைய சொத்துல 50% அப்படின்னா கரெக்டாக பெண்களுக்கும் 50% வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்போது இதனால் அதிகமாக பயனடைய போகிறது யார் அப்படின்னா பெண்கள். ஸோ ஒன்ஸ் வந்து பெண்கள் எம்பவர் ஆனால் தான் இந்த மாதிரி அவங்களுக்கு ரைட்ஸ்லாம் கொடுத்து அவங்கள எம்பவர் பண்ணால் தான் அவங்க அடுத்து எஜுகேஷன் போவாங்க, அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் போவாங்க. ஸோ அதனால் நாடு வந்து செழிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் ஜஸ்டிஸ், பாலின நீதி கிடைக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்தியாவில் அதிகமாக பெண்டிங் கேசஸ் வந்து ஆகிட்டே போகுது. ஸோ ஏன் அப்படின்னா ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும் இல்லையா? ஸோ இது வந்து ஜுடிஷியரிக்கு ரொம்ப மிகப்பெரிய பேர்டனாக இருக்குது, மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்குது. பட் ஒன்ஸ் நம்ம வந்து இந்த மாதிரி யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரே மாதிரியான விஷயம் வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அது வந்து கோர்ட்டுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து ஹிந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரே சட்டம் தானே ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ அப்போது இதனால் கோர்ட்டுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ கேசஸ் எல்லாமே வந்து சீக்கிரம் கோர்ட்டு முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கோடிஃபிகேஷன் ஆஃப் பர்சனலாக. ஸோ இதனால் வந்து தனிப்பட்ட சட்டங்கள் எல்லாமே வந்து ஒருங்கிணையும். எப்படி வந்து லார்ட் மெக்கலே நம்மளுடைய கிரிமினல் சட்டத்தை வந்து கோடிஃபை பண்ணாரோ, கிரிமினல் சட்டத்தை வந்து ஒருங்கிணைச்சாரோ, அதே மாதிரி இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வரது மூலியமா பர்சனலாக எல்லாமே வந்து கோடிஃபை ஆகிறதுக்கு, ஸோ பர்சனலாக எல்லாமே வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இது எல்லாமே என்ன அப்படின்னா நமக்கு ஏன் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட் வேணும் அப்படிங்கிறது. ஸோ நம்ம எப்போவுமே நம்ம ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கோ யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கோ மெயின்ஸ்க்கு படிக்கும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டாப்பிக்லேருந்து எல்லா டைமென்ஷனுமே தெரியணும். அது ஏன் தேவை, அதோடைய சாதகங்கள் என்ன, அதோட பாதகங்கள் என்ன, அந்த பாதகங்களை வந்து நிவர்த்தி செய்கிறதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், அரசாங்கம் வந்து இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி A to Z தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஆன்சர் வந்து கம்ப்ளீட் எழுத முடியும். ஸோ அதனால் இப்போது இது ஏன் தேவை அப்படிங்கிற ஒரு 5 பாயிண்ட் வந்து நான் சொல்லிட்டேன். இப்போது ஏன் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட் வேணாம் அப்படி இல்லைன்னா யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வர்றதுல நடைமுறையில் என்னென்னலாம் சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா முதல்ல threat to diversity. So India அப்படிங்கிறது unity in diversity. So India அப்படிங்கிறது பல்வேறு இனக்குழுக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. ஸோ கிறிஸ்டின்ஸு, முஸ்லீம்ஸ் இந்த மாதிரி இந்தியாவில் வேர்ல்டில் என்னென்ன ரிலிஜன் இருக்கோ அந்த எல்லா ரிலீஜியஸ் பீப்புளும் இந்தியாவில் வந்து வாழ்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டைவர்ஸ்டு கண்ட்ரியில் நம்ம யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வரது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாத்தியம் இல்லாதது. இப்போது நம்ம ஒரு யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வரோம் அப்படின்னா அந்த சிவில் கோட் வந்து எந்த மதத்தை பேஸ் பண்ணி கொண்டு வரோம், ஹிந்துஸ் வந்து மெஜாரிட்டி இருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்க இதை பேஸ் பண்ணி கொண்டு வருவோமா, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு ரிலீஜனை பேஸ் பண்ணி கொண்டு வருவோமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான சேலஞ்சு.
ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமான சேலஞ்ச் என்ன அப்படின்னா, நம்மளுடைய அரசியலமைப்பில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் ஆர்டிக்கிள் 25லேருந்து ஆர்டிக்கிள் 28 வரை, ஆர்டிக்கிள் 25லேருந்து ஆர்டிக்கிள் 28 வரை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சுதந்திரம் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன சுதந்திரம் அப்படின்னா, நமக்கு மத சுதந்திரம் வந்து கொடுத்துருக்காங்க. Right to freedom of religion. So இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் அவங்களுக்கு பிடிச்ச ரிலீஜன் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த ரிலீஜனில் என்னென்ன சடங்கு சம்பிரதாயங்கள், என்னென்ன ப்ராக்டிஸ் சொல்லியிருக்காங்களோ அதெல்லாமே சொல்லிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி எனக்கு இந்த ரிலீஜன் தான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லலாம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ரிலீஜன் சம்மந்தமான விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்மளுடைய அரசியல் அமைப்பு நமக்கு உரிமை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது நம்ம வந்து நீ உங்களுடைய பர்சனல் லாவை ஃபாலோ பண்ணக்கூடாது, உங்களுடைய ரிலீஜன் லா வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது, கவர்மெண்ட் கொடுக்குற யூசிசியை தான், யூனிஃபார்ம் சிவில் கோடை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, அவங்களுடைய அந்த right to freedom of religion affect பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ ஒரு சைடு வந்து நமக்கு உங்கள் ரைட்ஸும் கொடுத்துட்டு இன்னொரு சைடு இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மக்களுடைய அவங்களுடைய தனி உரிமையை வந்து பாதிக்கும், அவங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து பாதிக்கும். அடுத்து என்ன அப்படின்னா லேக் ஆஃப் கன்சென்சஸ். ஸோ அதான் எப்படி இப்போ இதை கொண்டு வரதுக்கு மோஸ்ட்லி எந்த கம்யூனிட்டியும் ஒத்துக்கிற மாட்டாங்க. கிறிஸ்டின்ஸு, முஸ்லீம்ஸு, சீக்ஸ் இந்த மாதிரி எந்த கம்யூனிட்டியும் என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா ஒத்துக்கிற மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து அவங்களுடைய பர்சனல் லா படி தான் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுதான் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான். இப்போ சப்போஸ் ஒத்துக்கிட்டாலுமே வந்து இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் வந்து எப்படி கொண்டு வர்றது, எந்த ரிலீஜனை பேஸ் பண்ணி, ஹிந்துசத்தை பேஸ் பண்ணியா இல்லை கிறிஸ்டியானிட்டியை பேஸ் பண்ணியா, எந்த ரிலீஜனை பேஸ் பண்ணி இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வரது அப்படிங்கிறதும் ரொம்ப மிகப்பெரிய ஒரு சேலஞ்சஸ் இருக்குது. இதில் ஒரு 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 ஃபைனல் கன்க்ளூஷனுக்கு வந்து கவர்மெண்ட்னால வர முடியல. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது கொண்டு வர்றதுனால நம்மளுடைய மைனாரிட்டிஸ், இந்தியாவில் சிறுபான்மையின மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ரைட்ஸை பாதிக்குமோ அப்படிங்கிற மாதிரி வந்து சில பேர் வந்து பயப்படுறாங்க. ஸோ நம்மளுடைய அரசியல் அமைப்பில் ஆர்டிகல் 29லையும் சரி, 29, 29, 30. ஸோ 29ல் மெயின் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய மைனாரிட்டி பீப்புள் இருக்காங்க இல்லையா, இந்தியாவுடைய சிறுபான்மையின மக்கள். ஸோ அவங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே கொடுக்குறாங்க. அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய பண்பாடு, மொழி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க பாதுகாக்கிறதுக்கு அவங்க எல்லா விஷயங்களுமே வந்து பண்ணலாம், அவங்க என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்க, ஆர்டிகல் 29ல் மைனாரிட்டிஸ்க்கு ரைட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போது நம்ம அந்த மைனாரிட்டியோடைய அவங்க ஃபாலோ பண்ணுற அந்த ரிலீஜியஸ் லாவை தூக்கிட்டு புதுசாக பொது சிவில் சட்டம் கொண்டு வர்றது என்ன அப்படின்னா, அவங்களுடைய மைனாரிட்டியோட ரைட்ஸ் வந்து பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து என்ன அப்படின்னா பொலிட்டிக்ஸ் அண்ட் சோஷியல். இது என்னன்னா இது வந்து ஒரு பாலிடிக்ஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பார்ட்டி ஏ அப்படிங்கிற பார்ட்டி வந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி மெஜாரிட்டி பீப்புள்கிட்ட ஓட் கெயின் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து யூசிசி கொண்டு வருவோம், யூசிசி கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதே இது இன்னொரு பார்ட்டி பி அப்படிங்கிற பார்ட்டி வந்தாங்க அப்படின்னா அவங்க மைனாரிட்டியை வந்து அப்பீஸ் பண்ணுறதுக்காக, ஸோ மைனாரிட்டி கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக, மைனாரிட்டியை வாக்குகளெல்லாம் வந்து அறுவடை பண்ணுறதுக்காக நாங்கள் வந்தோம் அப்படின்னா யூசிசி கொண்டு வர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு இடையில இந்த யூசிசியை வச்சு கேம் விளாட்றாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய சுய லாபத்துக்காக இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடை வச்சு கேம் வந்து விளாட்றாங்க. ஸோ இதுவும் வந்து பொலிட்டிக்கல் சம்மந்தமான விஷயம் ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது. அதே மாதிரி ஃபெடரல் இஷ்யூ. ஸோ இந்த பர்சனல் சம்மந்த லா இருக்கு இல்லையா, இதில் நிறைய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட்டோட கண்ட்ரோல் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ அதில் மத்திய அரசாங்கம் தலையிட்டு இந்த மாதிரி யூசிசி கொண்டு வரது, யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வரது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய கூட்டாட்சி தத்துவத்தை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஏன் நம்ம இந்தியாவில் யூசிசி யூனிஃபார்ம் சிவில் கோட் வந்து கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஆர்குமெண்ட் தான். ஸோ இப்போது நம்ம சில வே ஃபார்வர்டு இதை கொண்டு வரதுக்கு அரசாங்கம் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு நம்ம இதை வந்து முடிச்சுக்கலாம். எல்லா ரிலீஜியனுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு சட்டத்தை மட்டும்தான் அரசாங்கம் வந்து கொண்டு வரணும். இப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்மளுடைய அந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் வந்து ஒரு லாங் டேர்ம் சஸ்டைனபிளாக இருக்கும். அப்படி இல்லாமல் கவர்மெண்ட் வந்து இம்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நீடிக்காது. ஓகேவா? ஸோ இதான் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது. ஸோ இதை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் நல்லா வந்து திரும்பவும் பாருங்கள். ஸோ பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், யூனிஃபார்ம் சிவில் கோட்னா என்ன ஆர்குமெண்ட்டு, அதுக்கப்புறம் கவுண்டர் ஆர்குமெண்ட், இது மட்டும் நீங்கள் எழுதி ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ் நம்ம வந்து மீட் பண்ணலாம். Thank you.